அனைவருக்கும் வணக்கம் மக்களே. ஒரு சூப்பரான ஹாப்பி நியூஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்துக்கான டிஆர்பியோட ரிசல்ட் வந்து விட்டுருக்காங்க. ரேஷன் கடைக்கான போத் சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர்ஸ் ரெண்டு பேருக்கானுமே ரிசல்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ரொம்பவே ஹாப்பியான ஒரு நியூஸு. திருப்பூர் மாவட்டத்தை அடுத்து அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரிலீஸ் ஆகி ஒரு சில மணி நேரங்கள் தான் ஆகுது. நம்ம அதுக்காக இந்த வீடியோவையும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு திருப்பூர் மாவட்டத்தில் வந்து ஒரு இதுக்கு மட்டும்தான் வந்து ரிசல்ட் விட்டுருந்தாங்க. ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் ரெண்டு பேருக்குமே வந்து இதில் அனௌன்ஸ்மெண்ட்டு விட்டுட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். டவுன்லோட் பண்ணோன்னு இங்கே பாருங்கள், திண்டுக்கல் மாவட்டத்துக்கான சேல்ஸ்மேன் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை பேர் வந்து இதுக்கு விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 84 பேருக்கு வந்து இதுக்கு ரிசல்ட் வந்து விட்டுருக்காங்க. இந்த 84 பேரில் ஒரு சில பேர் வந்து வித்தெல்டுன்னு ஒரு 4 பேர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அடுத்தது வேறு ஒரு ஆள் வந்து நிரப்புவாங்கன்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு வித்தெல்டுன்றவங்க கிடையாது, அதுக்கு பதில் இன்னொன்று ஒருத்தவங்க இதுவாவாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேனுக்கு இத்தனை பேருங்களா, அடுத்தது வந்து பேக்கர்ஸுக்கும் வந்து விட்டுருக்காங்க. பேக்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா, பேக்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பேக்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் 12 பேர் வந்து இதில் இதுவாயிருக்காங்க. இதில் ஒன்று வந்து வித்தெல்டு. ஸோ 11 போஸ்டிங் வந்து இதில் விட்டுருக்காங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரியே திருப்பூருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ திண்டுக்கல் விட்டுருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா மீதமுள்ள அனைத்து மாவட்டத்துக்கும் வந்து அடுத்தடுத்த ரிசல்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ண போகிறோன்ட்டு ஆல்ரெடி நம்ம கூட்டுறவுத்துறை அமைச்சர் சொன்னதாக நம்ம ஒரு வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ ஒரு சில மணி நேரங்கள் முன்னாடி திண்டுக்கல் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ரிசல்ட்ஸை. இதை தொடர்ந்து மற்ற மாவட்டத்துக்கும் வந்துகிட்டே இருக்கும். இதில் செலக்டான பேக்கர்ஸ் மற்றும் சேல்ஸ்மேன்ஸுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களும் அடுத்து வரக்கூடிய ஏதாவது ரிசல்ட்ஸ் வந்துச்சுன்னா நம்ம குரூப்பில் போஸ்ட் பண்ணுவோம். எல்லோரும் ரெடியாக செக் பண்ணிக்கிட்டே இருங்க உங்கள் உங்கள் டிஆர்பி வெப்சைட்டை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நன்றி, வணக்கம்.